Friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, நான்வெஜ் அளவுக்கு சுவை தரக்கூடிய ஒரு சூப்பரான பட்டாணி உருளைக்கிழங்கு குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருள் வந்து ஒரு 4 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேங்க. 1 கப் அளவுக்கு பச்சை பட்டாணி எடுத்திருக்கேன். இது ரெண்டுமே நல்லா வாஷ் பண்ணிட்டு குக்கரில் ஒரு 2 விசில் விட்டு நம்ம எடுத்துக்கலாம். தேவையான மசாலா பார்க்கலாம். ஒரு 2 பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதே அளவு பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு 3 பச்சை மிளகாய். அரைக்கிறதுக்கு மசாலா வந்து எல்லாமே ஒரு ஸ்பூன் தான் எடுத்திருக்கிறேன். சோம்பு, சீரகம், மிளகு, கசகசா, பொட்டுக்கடலை, கொஞ்சம் போல் தேங்காய். இது எல்லாமே மிக்சிக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம வந்து மசாலா வந்து அரைச்சாச்சு. இப்போ வந்து நம்ம தாளிச்சிக்கலாம் வாங்க. கடாயில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணி ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் சோம்பு போட்டுக்கோங்க. சோம்பு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை, வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருந்த தக்காளியும் ஆட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதோட பச்சை ஸ்மெல்லில் போகிற வரைக்கும் நல்லா குக் ஆகட்டும்.
இதோட ஸ்மெல்லு போயிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ வந்து நம்ம மசாலா வந்து ஆட் பண்ணிக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் போல் மிளகாய்த்தூள் எடுத்திருக்கேன். 1 ஸ்பூன் மல்லித்தூள், 1/2 ஸ்பூன் கரம் மசாலா, 1/2 ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள். மசாலா ஸ்மெல்லு போயிட்டு எண்ணெய் வந்து பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய், சீரகம், சோம்பு இது எல்லாமே ஆட் பண்ணி அரைச்சதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். குருமாக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடிடலாங்க. ஒரு 10 மினிட்ஸ் வந்து நல்லா குக் ஆகி வரட்டும்.
நம்ம வேக வச்ச பட்டாணி உருளைக்கிழங்கு வந்து ரெடி ஆகிடுச்சுங்க.
குழம்புமே ரொம்ப நல்லா கொதிச்சிருச்சுங்க குருமா. இப்போ நம்ம வேக வச்ச பட்டாணி உருளைக்கிழங்கு வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் நல்லா மசாலா இதோடு ஆட் பண்ணி குக் ஆகி வரட்டும். அவ்வளோதாங்க, குருமா ரொம்பவே நல்லா குக் ஆகிடுச்சு. நான்வெஜ் அளவுக்கு சுவை தரக்கூடிய உருளைக்கிழங்கு Pattani Kuruma வந்து ரொம்பவே சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, சாதத்தை கூட வச்சு சாப்பிட ரொம்பவும் சுவையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த ஒரு ரெசிபியை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் என் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.